உன்னால் செய்ய முடியாத ஒன்றை மற்றவர்களிடத்தில் ஒருபோதும் எதிர்பார்க்காதே. அது வீண் முயற்சி. மற்றவர்களை நீ புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்திவிட்டு உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று வருந்துவதில் ஒரு பயனும் இல்லை. ஒரு பொருளை அல்லது ஓர் உறவை நீ தேடும்போது உனக்கு இருக்கும் கவனம், அதை அடைந்த பிறகும் உன்னிடம் இருந்துவிட்டால் நீ அடைந்த எது ஒன்றும் உன்னை விட்டு தொலைந்து விடாமல் இருக்கும். புரியாதவர்களுக்கு எதையும் புரிய வைக்க நினைப்பதை விட நம்மை எப்போதும் புரியாமல் இருப்பதே நல்லது. உன்னால் ஒருவரை தூக்கிவிட முடியும் என்றால் முதலில் அதை உன்னிடமிருந்து தொடங்கு. உன்னை நீயே இழந்து யாருக்கு நீ உதவினாலும் காலப்போக்கில் நீ அவர்களாலேயே மறக்கடிக்கப்படுவாய். எப்போதும் உங்களை அனுசரித்து செல்லும் உறவுகளை ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அவர்களின் உறவு விலை மதிப்பற்றது. இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது கடினம். யாரையும் கவனம் இல்லாதவர்கள்தான் எல்லோரையும் கவர்ந்து விடுகிறார்கள். மற்றவர்கள் கவனம் நம் மீது திரும்ப வேண்டும் என்று நினைப்பவர்களிடம் உண்மை கொஞ்சமும் இருக்காது. உண்மையானவர்களிடம் மற்றவர்கள் நம்மை கவனிக்கிறார்களா இல்லையா என்ற கவலையே கொஞ்சமும் இருக்காது.